ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்றைக்குள்ள வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் திருப்பதி போன அனுபவங்கள். சரி, ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம்தான் சரியா. அப்புறம் வந்து என்னெல்லாம் வாங்கினேன் அதுதான் இன்றைக்குள்ள வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேவா? இப்போது என்ன அப்படின்னா, நான் திருப்பதி போனேங்க. திருப்பதி போயிட்டு நான் தனியாக தான் போனேன். தனியாக போயிட்டு எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ள சான்ஸே கிடைக்கல. ஏன்னா நான் ஆன்லைனில் புக் பண்ணலை. 300 டிக்கெட்டோ ஃப்ரீ தரிசனத்துக்கும் ஆன்லைனில் எதுவுமே புக் பண்ணலை. எனக்கு திடீர்னு நியூ இயருக்கு வந்து அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. 2025 முதல்ல அவரை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் வந்து போயிட்டேன். சரியா? இத்தனைக்கும் பஸ்ஸில் தான் போனேன். பஸ்ஸில் வந்து ஒரு ஆள் வந்து எனக்கு தப்பாக ராங்கு சொன்னாங்க. நான் ஒருத்தங்கிட்ட விசாரித்தேன், எப்படிங்க இந்த திருப்பதி போகிறதுக்கு எங்கே போய் பஸ் ஏறணும் விசாரிச்சப்போ மாதவரம் போய் பஸ் ஏறணும் அப்படின்னு சொன்னாங்க. சென்னையில் இருக்க மக்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சென்னையில் இருக்கிறவங்க திருப்பதிக்கு வந்து போகிறவங்க கோயம்பேட்டிலே பஸ் இருக்குது. சரிங்களா? கோயம்பேட்டில் போகிறப்போ பஸ் இருக்குது, திருப்பதிக்கு இருக்குது. சரியா? திருப்பதியிலேருந்து நீங்கள் திருமலைக்கு அங்கேருந்து பஸ்ஸு உடனே எப்போவுமே அவைலபிளாக நிற்கிது. உடனே நீங்கள் திருமலைக்கு ஏறிக்கலாம். அதே மாதிரி வர்றப்போ திருமலையிலேருந்து திருப்பதிக்கு பஸ் இருக்குது. திருப்பதியில் இறங்கிட்டு நீங்கள் அடுத்து சென்னை பஸ் ஏறினா நேராக எங்கே கொண்டு விடுறாங்கன்னா மாதவரம் தான் விடுறாங்க. ஓகேவா? கோயம்பேடுலேருந்து மாதவரத்துலேருந்து பஸ்ஸு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. மாதவரத்தில் விட்டுறாங்க. கோயம்பேட்டிலேருந்து சில பஸ்ஸு விசாரித்து ஏறுங்க. திருப்பதிலேருந்து ஏறப்போ இது கோயம்பேடு போகுமா மாதவரம் போகுமான்னு விசாரிச்சுட்டு ஏறுங்க. சில பஸ்ஸு வந்து இங்கே சென்னையிலேருந்து கோயம்பேட்டிலேருந்து எடுக்கிற பஸ்ஸு கோயம்பேட்டு தான் கொண்டு விடுறாங்க. சரியா? அதே மாதிரி சில பஸ்ஸு மாதவரத்தில் விட்டுறாங்க. அதனால் விசாரிச்சுட்டே இருங்க. அப்படி நீங்கள் மாதவரத்தில் பஸ்ஸு அங்கேருந்து தான் இறங்குற மாதிரி இருக்குது, இறங்கி தான் ஏறுற மாதிரி இருக்குன்னா 13 கிலோமீட்ரு கோயம்பேட்டுக்கு. சரியா? பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அங்கே போயிட்டு எனக்கு ரெஸ்ட்டே இல்லைங்க. ரெஸ்ட்டே இல்லை. நான் வந்து இறங்கி, ஏன்னா நான் எதுவுமே புக் பண்ணல, ரூமு கிடையாது. நான் தனியாக போனால ரூம் எடுக்கலை, ஒன்றாவது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்திரம், அதாவது லாக்கரில் வந்து இந்த நான் ஹேண்ட்பேக் வச்சுருந்தேன், ஃபோனெல்லாம் அதில் தானே இருக்கும். அதனால சும்மா தலைக்கு வச்சுட்டு தூங்கவும் முடியாது. ஏன்னா அங்கே திருப்பதி இருந்தாலுமே திருட்டு இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், லாக்கரில் வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா லாக்கர் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்கு கிடைக்கல. அப்போ அதனால வந்து நான் என்ன பண்ணேன், ஃபுல்லாக வந்து நிற்கிறதும் உட்காந்து அந்த மாதிரி இது பண்ணிகிட்டே இருந்தேன். கரெக்டாக வந்து 2 மணிக்கு தான் கீ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்ட்டாங்க ஃப்ரீ தரிசனத்துக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 2 மணிக்கு ஓப்பன் பண்ணுற அந்த இதில் நான் போயாச்சு. போனதுக்கப்புறம் 3 மணிக்கு தரிசனத்துக்கு, அதாவது 2 மணிக்கு டைம் கொடுத்துருக்கு. 3 மணி தரிசனத்துக்கு டைம் கொடுத்தவங்களுக்கு கீவில் வந்து 2 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ அது வரைக்கும் வெளியே போய் இருந்துக்கலாம், ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிறவங்களுக்கு இருந்துக்கலாம், எடுத்துக்கலாம். சரியா? அப்போ நான் என்ன பண்ணேன், அந்த கியூவில் போயிட்டேன். 2 மணி கியூவில் போயிட்டேன். ஆல்ரெடி எல்லோரும் டிக்கெட் எடுத்து அந்த டைமிங் கொடுத்துருக்கு அந்த 3 மணிக்கு தரிசனத்துக்கு. நான் டிக்கெட்டே எடுக்காமல் அந்த தரிசனத்துக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு கொஞ்சம் இல்லைங்க அதெல்லாம் இது இல்லை, நீங்கள் டைம் கொடுத்துருக்கா, நீங்கள் போய் ஃப்ரீ தரிசனத்தை போய் எடுத்துகிட்டு உங்களுக்கு கொடுக்குற டைமுக்கு தரிசனத்துக்கு வாங்க. கொஞ்ச நேரம் நின்னேன். நின்றுட்டு அங்கே வேலை பார்க்குறவங்க ஒரு தம்பிகிட்ட பேசி, இல்லைப்பா எனக்கு கண்டிப்பாக அந்த 3 மணி தரிசனம் பார்க்கணும் நியூ இயருக்கு அப்படின்னு சொல்லி பேசி கீசி போயிட்டேன். ஓகேவா? போய் கரெக்டாக 2 மணிக்கு கேட்டு ஓப்பன் பண்ணாங்க. 3:05க்கெல்லாம் தரிசனம் பார்த்துட்டேன் அப்பாவை. சரியா? தரிசனம் பார்த்துட்டு எல்லாம் அப்பாவோட தரிசனம், அப்பாவோடைய அதிசயம்தான் சொல்லுவேன். தரிசனம் பார்த்துட்டு என்னால் வந்து என்ன பண்ண முடியலை, லட்டு ஒரு டோக்கனுக்கு ஒரு லட்டு தானே. அப்போ வந்து என்னால் நடந்து போய் அங்கே இன்னியும் அலையணுமா அப்படிங்கிற மாதிரி என்னாச்சு அப்படின்னா, செருப்பை வேற போட்டுட்டு போயிட்டேன். எங்கேயும் போடாமல் நேரே கீவுக்கிட்டே போய் செருப்பை கழட்டி போட்டு போயிட்டேன். திரும்ப நான் அந்த செருப்பு எடுக்கணும்னா திரும்ப சுற்றி தரிசனம் முடிச்சுட்டு சுற்றி தான் வந்து எடுக்கணும். ஐயோ என்னால் முடியலை, மணி வேறு லேட் ஆகிடுச்சி. 3 மணிக்கிட்ட 3:05 கிட்ட ஆயிடுச்சு. இனிமேல் எங்கேயும் போக வேணாம், செருப்பு இல்லைனாலும் பரவாயில்ல ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் என்ன பண்ணேன், லட்டு வாங்கவே இல்லை. லட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்போ நான் ஹவுஸ் ஓனருக்காக போகிறப்ப சொன்னேன், நான் லட்டெல்லாம் வாங்க மாட்டேன், ஏன்னா காலைல தூக்கம் இதில் வந்து போய் லட்டெல்லாம் வாங்கிட்டு நிற்க மாட்டேன். அவங்க திட்டினாங்க, ஒரு நியூ இயர் அதுவுமா போயிருக்கிற லட்டு வேண்டாம்னு சொல்கிற, லட்டை வாங்கிட்டு வா கிடைக்கிறத அப்படின்னாங்க. நான் அந்த லட்டு போனால் கூட்டமாக இருக்கும், அங்கே வேற வெயிட் பண்ணணும். சரி நீ இவங்களுக்காகவே என்ன பண்ணேன் சரின்ட்டு இந்த நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரப்போ ஒரு சின்ன லட்டு கொடுப்பாங்க தெரியுமா, அதான் இந்த லட்டு, சின்ன லட்டு கொடுப்பாங்க தெரியுமா, இந்த லட்டு கொடுப்பாங்க தெரியுமா. இந்த லட்டு கொடுக்குற அந்த கொடுப்பாங்கல்ல ஐயர், அவர் யாருன்னு தெரில, சரி தெரிஞ்சது சொல்லுவோம். ஒருத்தர் எல்லோரும் அப்படி கவுண்டர் தான் கொடுத்துட்ருப்பாங்கல்ல, அதில் வந்து போயிட்டு தான் சொன்னேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5-6 லட்டு வேணும் சாமி அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே சரி அப்படின்ட்டு என்ன தோணுச்சோ அவர் மனசுக்குள்ளே தந்துட்டார். ஓகேவா? எத்தனை லட்டு தந்தார்? 2 4 6 7 லட்டு தந்தார். எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ தரிசன லட்டை தவிர, ஒரு லட்டு கொடுக்கறத தவிர 6 லட்டு தந்தார். ஓகேவா? இந்த 6 லட்டையும் எடுத்துட்டு இந்தா இதான் என்ன குட்டி குட்டி லட்டுன்னு நினைக்காது. இதான் தரிசனம் பார்த்துட்டு வெளியே வரப்போ கிடைக்கிற லட்டு. இந்த லட்டை என்ன பண்ணேன், சரி அப்போது யாராவது நிறைய ஃபேமிலி யாராவது இல்லைன்னா 1-2 பேர் வந்திருப்பாங்க, அவங்கள்ட்ட அந்த டோக்கனை கொடுப்போன்ட்டு அந்த எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டோக்கன் லட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த லட்டை கொண்டு நேரே வந்துட்டேன். என்னால் முடியலை, எனக்கு கால்லாம் ரொம்ப வலியாக இருந்தது நடந்து நடந்து. சரியா, அதெல்லாம் வந்துட்டேன். வந்துட்டு அங்கே என்னெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறது தான் இனி தான் அந்த லட்டு எல்லாருக்கும் ஒன்றா கொடுக்க போகிறேன். 1 2 வந்து எங்கள் வீட்டுக்கு, ஒன்று வந்து என் வீட்டுக்காரர் வருவார், அவருக்கு இந்த லட்டில் ஒன்று வச்சுப்பேன் அவருக்கு. அப்புறம் வந்து பாக்கி உள்ள லட்டு எல்லாருக்கும் ஒன்றாட்டு அப்படி கொடுத்துருவேன். ஓகேவா? ஓகே. என் வீட்டுக்காரருக்கு திருப்பதி லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் அவருக்கு வேண்டி வச்சுப்பேன். சரி, அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வாங்கினேங்க. எப்படி இருக்குது பாருங்கள், உடைக்கலாமா? திரும்ப கட்டணும், அதுதான் பிரச்சனை. நான் அந்த வீடியோவில் லெந்து பெரிய வீடியோவில் இதை காட்டியிருப்பேன். நான் இதுதாங்க வாங்கினேன். நல்லா இருக்கா? 3D சரியா? இது வந்து 3D சூப்பராக இருக்கும். இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தா அந்த அளவுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலை, ஆனால் வந்து நேரில் பார்க்குறதுக்கு அப்படியே அவர் நிற்கிற மாதிரியே இருக்கும். இது வந்து எவ்வளவு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுவும் வாங்கலை, இந்த மாதிரி 2 வாங்கினேன். இது எவ்வளோ அப்படி, இதோட விலை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், இதுக்கு வந்து 250 ரூபா கொடுத்து 250 கொடுத்து வாங்கினேன். சரிங்களா? இது வந்து எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா ஹாலில் மாட்டிக்கலாம், அதுக்காக வந்து நான் வந்து வாங்கினேன். இது வந்து ரெண்டு அந்த இது, ஐயோ எனக்கே ஞாபகம் வரலையே, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் நினைக்கிறப்பெல்லாம் வரமாட்டேங்குது வாயில். லேமினேஷன் பண்ணணுங்க. ஓகே, ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று வாங்கினேன். ஏடா சுற்றின மாதிரியே இருக்கு. அப்பா டட்டடாய். இது வாங்கினேன்.
இது 3Dங்க. இது இதில் பார்க்க உங்களுக்கு தெரியல, ஃபோட்டோவில் பார்க்குறப்போ ஃபோட்டோ மாதிரி இருக்குது. ஆனால் 3D அதனால் இது வந்து நேரில் பார்க்குறதுக்கு உள்ளே ரெண்டு பேரும் அப்படி நிற்கிற மாதிரியே இருக்கும். சரியா? இது வந்து பெட்ரூமில் மாற்றி வச்சுக்கலாம். என்னோடய பெட்ரூமுக்கு இங்கே இல்லை, புது பெட்ரூம் இருக்குல்ல, நான் அங்கே புது பெட்ரூமுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து இது பண்ணிக்கிறேன். இதேமாரி இன்னும் 2-3 வாங்கணும். குழந்த இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து நமக்கு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே கண்ணு திறந்து பார்த்தோன்னே நம்மளை சுற்றி கொஞ்சம் இயற்கையாக பூக்கள் பார்க்குற மாதிரி, இயற்கையை தனியாக பார்க்குற மாதிரி, குழந்தை ஃபோட்டோ பெட்ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லது. சரியா? சிறப்பு. இந்த சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒன்று வைக்கலாம். அப்புறம் வந்து பெட்ரூமில் வைக்கிற இதை சொல்கிறேன். அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பெரிய இருக்குது, ஆல்ரெடி இருக்குது பெரிய ஃபோட்டோ. இங்கே வந்து வீட்டில் வந்து நம்ம வாடகை வீடாக மாட்டக்கூடாதுல்ல, ஆணி அடித்து இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். அந்த ஃபோட்டோவை தூக்கி பெரிய ஃபோட்டோ இருக்குது. எங்கள் ஃபோட்டோலாம் 3-4 ஃபோட்டோ, நாங்கள் 2 பேர் இருக்கிறது 3-4 ஃபோட்டோலாம் பெரிய ஃபோட்டோவாக இருக்குது. அதில் வந்து ஒரு ஃபோட்டோ பெட்ரூமில் வைக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இதுதாங்க, இவ்வளோதாங்க வாங்கினேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடிக்கடி வந்து நான் வந்து கோயில்களுக்கு போகிற வீடியோ உங்களுக்கு பார்க்கணும். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே போனப்போ ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. எல்லாமே லேடிஸாக தான் இருந்தாங்க, ஜென்ஸே கிடையாது. அவங்க ஃபேமிலியாக ஒரு 3 4 5 பேராக வந்திருந்தாங்க. அப்போது வந்து அவங்களுக்கு தமிழ் தெரியலை, மலையாளத்திலே பேசுகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கவங்களுக்கு அந்த மலையாளத்தை புரிஞ்செடுக்க முடியலை. அப்புறம் என்கிட்ட சாப்பிட உட்கார்ற இடத்துல என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்புறம் தமிழில் சொல்லி அவங்க சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். ஓகேவா? அப்போ வந்து எனக்கு மலையாளம் தெரியுங்கிறதுனால நான் மலையாளத்தில் அவங்க பேசிக்கிட்டேன். அவங்களுக்கு அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவ்வளோ நேரத்துலேயே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க தான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்கள்ட்ட பேசிட்டு கொஞ்சம் தான் போட்டிருப்பேன். ஓகேவா? ஓகே, அதே மாதிரி நான் என்னென்ன எங்கெங்கே போகிறேன், எங்கே வரேன் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பார்க்கணும், தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, ஆல் கொடுத்துருங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகேங்க, பாய்ங்க.